எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம யோக நர்சரி கார்டன் ஆரம்பித்தப்ப return gift பண்ணிகிட்டு இருந்தோம். அது எல்லாருக்குமே தெரியும். நம்ம சஷ்டி பிராண்ட் பண்ணும்போது இதை கொஞ்சம் ஸ்டாப் பண்ணி வச்சிருந்தோம். இப்போ வந்துட்டு நிறைய பேர் return gift கேட்குறதுனால திரும்பவும் நம்ம seed ball, சீட் பென்சில், விதை பென்சில், விதை பேனா இதெல்லாம் நம்ம ரிட்டன் கிஃப்டாக பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க. இந்த Seed Ball, அதாவது இந்த விதை பந்தில் என்னென்ன பண்ணி கொடுத்துட்ருக்கோம்னா, நாட்டு மரக்கன்று விதைகள், கூடவே வந்து நாட்டு காய்கறி விதைகள், கீரை, நாட்டு கீரை விதைகள், பூச்செடி விதைகள், இது எல்லாமே நம்ம சீட் பாலில் ரெடி பண்ணிக்கிறோம், ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க. நீங்கள் என்ன ஆர்டர் பிளேஸில் கஸ்டமைஸ் பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க. இந்த Seed Ball எல்லாமே சீக்கிரமே மக்கக்கூடிய வகையில் கம்போஸ்ட், அதாவது நம்ம சாணத்துலேயும் க செம்மண்ணையும் கலந்து தாங்க இந்த Seed Ball ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஸோ நீங்கள் வேணான்னு ஒரு இடத்துல தூக்கி போட்டால் கூட அது தன்னாலேயே வந்து ம சீக்கிரம் மக்கி முளைக்கக்கூடிய திறன் கொண்டது தாங்க இந்த Seed Ball. எல்லாமே வீரியம் கொண்ட விதைகளை தான் நம்ம இதில் வந்துட்டு இந்த வீரியம் கொண்ட விதைகளை வச்சு தான் நம்ம இந்த Seed Ball ரெடி பண்ணிகிட்ருக்கோம். விதைத்தவன் உறங்கினாலும் விதைகள் உறங்குவது இல்லைங்க. ஸோ இதை நம்ம வேணான்னு ஒரு இடத்துல தூக்கி போட்டால் கூட அந்த இடத்துல வளர்ந்து அது ஒரு மரமாக வளர்ந்து நாளைக்கு வந்து நமக்கு நிழல் கொடுக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், இது கூடவே வந்து நம்ம சீட் பென்சிலில் நீங்கள் கஸ்டமைஸ் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி பண்ணி கொடுப்போம். சின்ன குழந்தைங்களுக்காக ஏபிசிடி, ஆனா உனா, வாய்ப்பாடு அந்த முறையிலையும் ரிட்டன் கிஃப்டில் கல்யாணத்துக்கு, பர்த்டேக்கு, இல்லை உங்கள் ஸ்பெஷல் ஏதாவது return gifts கொடுக்கணுனாலும் அதுக்கேற்ற மாதிரி ரெடி பண்ணி கொடுப்போங்க. நம்ம Seed Ball பாக்ஸ்லேயுமே வந்து கஸ்டமைஸில் உங்கள் பிக்சர்ஸ் போட்டு திருமண நாள், பிறந்த நாள், கூடவே வந்து பர்த்டே செலிப்ரே பிறந்த நாள், அது மட்டும் இல்லைங்க, உங்களோட ஏதாவது ஸ்பெஷல் டேஸ் இருந்தாலும் அதுக்கேற்ற மாதிரி நம்ம ரெடி பண்ணி கொடுப்போங்க. நம்ம பண்ணக்கூடிய விதைகள் எல்லாமே நாட்டு வர நாட்டு வ விதைகளை தாங்க நம்ம வச்சு பண்ணிக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு இந்த return gifts தேவைப்பட்டுச்சுன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க காட்ட கான்டாக்ட் பண்ணுங்க. கஸ்டமைஸ்டில் வந்துட்டு.